மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆரம்ப கால தசா எந்த கிரகத்தினுடையதாக அமையும்?
மூல நட்சத்திரக்காரர்களுக்கு வந்து மகம் நட்சத்திரம் மாதிரியே தான். அஸ்வினி, மகம், மூலம் இது மூணும் வந்து பார்த்திங்கன்னா கேது மகாதசா ஆரம்ப கால தசா. ஜென்ரலாக இந்த மூல நட்சத்திரம் வந்து சயின்டிஃபிக்கலாக என்ன சொல்லுவாங்கன்னா, இது வந்து கேந்திரத்தில் இந்த கார்னரில் இருக்கு இல்லையா? ஸோ சந்திரன் வந்து கேட்டையிலிருந்து மூலத்திற்கு மாறும் பொழுதே ஒரு அதிக பயம், எக்ஸ்ப்ளோஷன் அப்படின்னு சொல்கிறது, அந்த இது வந்து எக்ஸ்ப்ளோட் பண்ணக்கூடிய அளவுக்கு அவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்குமா. அதனால தான் ஆஞ்சநேயரை மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்னு சொல்கிறோம், அவ்வளோ ஒரு பலசாலி அப்படின்னு. ஸோ இந்த மூல நட்சத்திரக்காரர்களுக்கு கேது ஒன்றுனுடைய ஆரம்ப கால தசா அப்படிங்கும் பொழுது ஒரு நல்ல ஞானம், ஒரு நல்ல அறிவு, ஒரு நல்ல சிந்தனை இதெல்லாம் இருக்கும். ஆனால் இவர்களை மற்றவர்கள் புரிந்து கொள்ளுவதுங்கிறது ரொம்ப கஷ்டம். கேது மகாதசா 7 வருஷம் ஆரம்ப காலத்தில். அதற்கப்புறம் இவங்க வந்து பார்த்திங்கன்னா மூல நட்சத்திரக்காரா ரெண்டையுமே பார்ப்பாங்க. ஆரம்ப காலத்தில் கேதுவும் பின்னாடி ராகு மகாதசையும் இவர்கள் பார்க்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் வந்து அவர்களுக்கு வரும். ஸோ இவர்களுக்கு இந்த மூல நட்சத்திரத்திற்கு கேது மகாதசை ஆரம்பம் அப்படிங்கும் பொழுது சந்திரனுடன் கேது இருந்தாலோ இல்லை சூரியனுடன் கேது இருந்தாலோ பரிகாரங்கள் நீங்கள் 7 வருஷத்துக்குமே செய்யணும். விநாயகரை வழிபாடு செய்வது இவர்களுக்கு நல்ல பரிகாரம். என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி அனைவருக்குமே பயனுள்ளதாக அமைந்திருக்கும். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.